அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். திருமாங்கல்யம் நம்ம எல்லாருமே பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் இந்த திருமாங்கல்ய சரடு போட்டிருக்கிறது, அந்த திருமாங்கல்யத்தை வந்து நம்ம கயிறில் போட்டுக்கிறது, அப்புறம் தங்க நகையான நம்ம இந்த செயினில் போட்டுக்கிறது, இப்படி நம்ம திருமாங்கல்யத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நம்ம வந்து கழுத்தில் அணிவிச்சுக்கிறோம். எதுவாக இருந்தாலும் அது சிறப்புன்னே சொல்லலாம். திருமாங்கல்யம் அப்படின்னாலே ஒரு சில நியதிகள் விதிமுறைகள் சொல்லுவாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கொஞ்சம் நம்ம சரியாக கவனிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராதுன்னே சொல்லலாம். ஏன்னா திருமணம் அப்படின்றது 1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருமாங்கல்யத்தை நம்ம கழட்டும் பொழுது அடிக்கடி மாற்றுவோம் இல்லையா? அப்படிலாம் மாற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு தெரியாமல் நம்ம செய்வோம், அது மிகப்பெரிய ஒரு தவறாக போய் சேரும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த திருமாங்கல்யத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன, இந்த தவறுகள்லாம் செய்யும் பொழுது கணவரனுடைய வருமானம் கூட பாதிக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி எப்படி இந்த திருமாங்கல்யத்தை நம்ம அழகாக பாதுகாக்கிறது, மாற்றும் பொழுது செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். திருமாங்கல்யத்தில் செய்யக்கூடாத தவறுகள் எல்லாமே இருக்குது, அதெல்லாம் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம். ஒரு சிறப்பு வாய்ந்த திருமணத்தில் நம்மளுடைய கலாச்சாரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா நிறைய சடங்கு சம்பிரதாயம்லாம் இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது திருமாங்கல்யம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பெண்களுடைய கழுத்தில் ஆண்மகன் அணிவிக்கிறதுன்னு சொல்கிறது. மஞ்சள் கயிறில் தான் ஆரம்பத்தில் அதை நமக்கு அணிவிச்சு விடுவாங்க. இப்போ இருக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சரடாக கூட மாற்றிக்கிட்டு நிறைய பேர் போட்டிருக்காங்க. அந்த சரடில் கூட கொஞ்சமாக மஞ்சள் அந்த நூல் இருக்கணும், அதில் தான் நம்ம திருமாங்கலத்தை கோர்த்து போடுறது. இன்னுமே நிறைய பேர் அதை பழக்கமாக வச்சுட்ருக்கோம். இந்த சரட்டை சரியான நேரத்தில் மாற்றுவது ரொம்ப அவசியம். ஏன்னா மஞ்சள் கயிறு நம்ம போட்டிருக்கும் பொழுது அது ரொம்ப அழுக்கு படிந்த மாதிரியோ கருப்பு நிறமாகவோ இருக்கவே கூடாது. எக்காரணம் கொண்டும் அந்த மஞ்சள் கயிறினுடைய நிறம் மாறக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதனால தான் தினசரி மஞ்சள் போட்டு குளிக்க சொல்கிறது. இப்போ நம்ம வேலை நிமித்தம் காரணமாக அதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அழகாக போயிடுறோம். பட் ஆனால் வந்து மஞ்சள் கயிறு போட்டு மஞ்சள் கயிறு இருக்கணும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் போட்டு நீங்கள் இதை பாதுகாத்துக்கோங்க, அப்போ தான் அது மஞ்சளில் இருக்கும் கயிறு போடுறவங்களா இருந்தால். இல்லைன்னா ரொம்ப கருப்பு வந்துடும், நிறைய அழுக்கு படிஞ்சிரும். பார்க்கவே ஒரு திருமாங்கல்யம் அப்படின்னா அது ஒரு இவ்வளோ ஒரு கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அதை நம்ம அழகாக பளிச்சுன்னு காட்டும் பொழுது தான் அதற்கான மரியாதை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அழுக்கு படியுது அப்படின்னா நீங்கள் சோப்பு போட்டு நல்லா அந்த கயிறை வாஷ் பண்ணி குளிக்கும்போது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் போடுங்க, கண்டிப்பாக மஞ்சள் நிற்கும். இப்படி முதல்ல மஞ்சள் கயிறை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கயித்தை வருஷத்துக்கு 2 முறை தான் மாற்றணும், அடிக்கடி மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அந்த நூல் அந்த கயிறு ரொம்ப தொய்மானம் ஆயிடுச்சுன்னா மாற்றிக்கலாம். பொதுவாக 2 தடவை மட்டும் மாற்றுற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லதுன்னு கூட.
இப்போது வெளியில் எங்கன்னா போகிறோம், விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா கூட மாற்றிக்கலாம். ஆனால் அதுக்குன்னு ஒரு நேரம் நாள் கிழமை இருக்குது. திருமாங்கல்ய சரடை எந்த நேரத்தில் எப்படி மாற்றணும், எப்படி நாள் கிழமை பார்க்குறதுன்னு சொல்லி கூடிய சீக்கிரம் ஒரு பதிவு கொடுக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏன்னா திருமாங்கல்யத்தை நம்ம இஷ்டப்படி மாற்றக்கூடாது, அதற்குன்னு ஒரு சரியான முறை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம அடுத்தது பார்ப்போம். அடுத்தது, இந்த திருமாங்கல்யம் மாற்றும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பழைய கயிறை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுறக்கூடாது. ஓடக்கூடிய ஆற்று, நதிக்கரைகள், நீர்நிலைகளை மட்டும்தான் போடணும். அப்படியே எடுத்து பழைய கயிறை குப்பை தொட்டியில் போடவே கூடாது. நம்ம இஷ்டத்துக்கு அதை கழட்டி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வெயில் காலம், நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, தூங்கும் பொழுது நமக்கு கழுத்தில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்னா, நிறைய பேர் கழட்டி வச்சுடுறோம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பக்கமாக எடுத்து கயிறு வந்து கழுத்துலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக கூட நீங்கள் எடுத்து ஓரமாக கூட வச்சுக்கலாம். ஐ மீன் நான் சொல்கிறது கழுத்தில் போட்டுக்கிட்டே கழட்டக்கூடாது. தாலி கயிற்றை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நாள் கிழமை நட்சத்திரம் கண்டிப்பாக பார்க்கணும். ரொம்ப சின்ன ஒரு எளிமையான விஷயம் சொல்லிடுறேன். சுபமுகூர்த்த நாளாக இருக்கணும், மேல்நோக்கு நாளாக இருக்கணும், சித்த யோகமாக இருக்கணும், அமிர்த யோகமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி நாள் கிழமையாக பார்த்து நீங்கள் திருமாங்கல்யம் மாற்றிக்கோங்க. திருமாங்கல்யத்தை மாற்றுவதற்கு நல்ல நாள் அப்படின்னா அது ஆடி 18ஆம் பெருக்கு வரும் பாருங்கள், அன்னைக்கு கூட நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். மற்றபடி உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட, மாமியார் கிட்ட, இவங்க கிட்ட கலந்து பேசிட்டு திருமாங்கல்யத்தை மாற்றுவது ரொம்பவே நல்லது. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்திற்கு வந்திருக்கோம். அதாவது திருமாங்கல்யத்தில் நம்ம செய்யக்கூடாததும் செய்யக்கூடியதும் அப்படின்னு சொல்லலாம். இதை ரொம்ப நல்லா நீங்கள் கவனிச்சுக்கணும். ஏன்னா இதன் மூலமாக தான் கணவருடைய வருமானம் வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, கர்ப்பிணிகள் மாற்றவே கூடாதான். ஒன்ஸ் நம்ம கன்சீவ் ஆகிட்டோம் அப்படின்னா டெலிவரி ஆகிற வரைக்கும் அதை மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. பிரசவம் ஆகிட்டு குழந்தைக்கு வந்து நம்ம இந்த பேர் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது, தாலி கயிறை மாற்றும் நடைமுறை அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு திருமாங்கல்யத்தை மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் பூ வச்சு தாலிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நேராக உங்கள் பூஜை அறைக்கு அங்கே போயிட்டு சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் காலையில் சாப்பாடே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மாற்றணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். ரொம்ப முக்கியமானதாக நீங்கள் கவனிக்க வேண்டியது. இஷ்டத்துக்கு நம்ம ஏதோ டைம் பாஸ்க்கு மாற்றுற மாதிரியோ உட்கார்ந்த மீனிக்கு அப்படியே ஏதோ எனக்கு தோணுச்சு நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தின் மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தான் அந்த நம்மக்கிட்ட தங்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் இன்றைக்கி சொல்கிறீங்க இல்லையா, நம்ம கமெண்ட்ஸ்லேயே பார்க்குற இந்த திருமாங்கல்யத்தை போய் நான் அடகு வச்சுலாம் வந்து குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம அதை சரியாக பராமரித்தோம் அப்படின்னாலே நமக்கு அந்த மாதிரி நிலைமெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணிட்டு வர்றது இன்னும் சிறந்தது. நீங்கள் போட்டிருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தில் ஊக்கு, சேஃப்டி பின் சொல்லுவோம் இல்லையா, சாரிக்கு போடக்கூடிய பின்னு, locker key, bureau key, small பணப்பெட்டியோட key, ரொம்ப குட்டி குட்டியான மைன்யூட் கீஸ்லாம் இருக்கும் இல்லையா, தயவு செய்து அதெல்லாம் மாட்டாதீங்க. அதெல்லாம் மாட்டவே கூடாது. அதாவது இதெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷனை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை திருமாங்கல்யத்தில் அணியும் பொழுது நம்மளுடைய கணவருடைய வருமானம் கூட, வேலைக்கு சென்று செய்யக்கூடிய ஈட்டக்கூடிய வருமானம் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு பாதிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போவுமே நம்மளோட எண்ணம் என்னவாக இருக்கும், கணவருடைய வருமானம் நிறைய பல மடங்கு கிடைக்கணும், அதுதானே எல்லாருக்குமே ஒரு ஆசையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சில விஷயங்களை கடைபிடிக்கிறது மூலமாகவும் நிச்சயமாக தவிர்க்க முடியும். அடுத்தது பழைய கயிறை என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஓடக்கூடிய நீரில் தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா மரங்களில் கட்டிடுங்க. கோவிலுக்கு போனீங்கன்னா மரம்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே கூட கட்டிட்டு வந்துடுங்க. வெளியில் குப்பையில் தயவு செய்து தூக்கி போடவே போடாதீங்க பழைய கயிறு. தாலி கயிறு மாற்றும் பொழுது திசையும் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து தான் மாற்றிக்கணும். சுவாமி படம் வச்சு விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த சுவாமி படம்லாம் எந்த திசையை பார்த்து அமர்ந்திருக்காங்களோ அதுதான் கிழக்கு திசை. அந்த மாதிரி தான் நீங்களும் பார்த்து அமரணும். நிறைய பேர் சுவாமியை பார்த்து தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை பார்த்துட்டு மேற்கு பக்கம் உட்காந்து நம்ம பார்த்து சாமி திருமாங்கல்யம் கட்டுற மாதிரி அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. கிழக்கு நோக்கி தான் நீங்கள் உட்காந்துக்கணும். வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு முறை மட்டும் மாற்றுங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 முறை மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். வெள்ளிக்கிழமைகள்லையும் மாற்றலாம், அது வந்து தப்பு கிடையாது. திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் மாற்றலாம். புதன்கிழமையில் வந்து நம்ம சித்தயோகம், அமிர்தயோகம், நேரம், நாள், கிழமை, நட்சத்திரம் பார்த்துட்டு செய்யுங்க. மற்றபடி உங்கள் விருப்பம் தான். அதே மாதிரி அப்பப்போ மஞ்சள் பூசி குளிக்கக்கூடிய பழக்கம் கொண்டு வாங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி அடிக்கடி வந்து திருமாங்கல்யத்தை வந்து நான் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக கோவிலில் போடுறேன் அப்படின்னு சொல்லிலாம் ரொம்ப அதிகமாக வேண்டிக்காதீங்க. உயிர் போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கணவனை காப்பாற்ற மட்டுமே அந்த மாதிரியான பிரார்த்தனைலாம் செய்வாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் அதை செய்யாதீங்க. திருமாங்கல்யத்தில் மஞ்சள் கயிறு போடும்பொழுது மார்பக புற்றுநோயும் வராதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காகவும் தயவு செய்து மஞ்சள் போட்டுக்கோங்க, போடாமல் இருக்காதீங்க. மற்றபடி வருஷத்துக்கு 2 முறை மாற்றுறதா இருந்தால் காரடையான் நோன்பு அன்னைக்கு மாற்றிக்கோங்க, ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு மாற்றிக்கோங்க. இது 2 நாள் ரொம்ப விசேஷமானது, உத்தமமான ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நிறைய கருத்துக்கள் நான் கொடுத்துருக்கேன். திருமாங்கல்யத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.